வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மகா சிவராத்திரியின் ரகசியம். ஈதர்ங்கிற கதிர் வந்து எல்லா மாதத்தில் வர சிவராத்திரிலையும் வருது. அது ஜெட்டு வேகத்தில் வர்றதுனால பூமிக்கு வந்ததும் தெரியாது, போகிறதும் தெரியாது. ஸ்பெஷல்னு பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் வர சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய இந்த ஈதர் கதிர் வந்து மெதுவாகவும் பூமியை நோக்கி வர்றதுனால இரவு முழுவதும் இருந்து போகிறதுனால அன்று ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அதுதான் மகா சிவராத்திரின்னு கூறுகிறாங்க. இந்த நேரத்தில் முழுமையாக நம்ம தூங்காமல் இரவு முழுவதும் கண் விழித்து இருந்தால் அந்த கதிரோட சக்தி நமக்கு கிடைக்கிறதுனால் இதை மகா சிவராத்திரி என்று அழைக்கிறார்கள். இந்த ஈதர் சக்தி வந்து ரெண்டு விதமான தன்மையில் பூமியை நோக்கி வருது. அது ஸ்ப்ரிங் ஒரு தன்மையும் ஃபால் தன்மையும் இருக்குது. ஸ்ப்ரிங் தன்மை வந்து ரொம்ப அதிக சக்தி அதிகம், ஃபால் தன்மை வந்து சக்தி குறைவு. சிவராத்திரி அன்னைக்கு வரக்கூடிய அந்த ஸ்ப்ரிங் சக்தி வந்து மேலேருந்து கீழே நகர்ந்து வரும். பூமி அதே மாதிரி கீழிருந்து மேல் நோக்கி சுற்றி கொண்டே இருக்கும். எனவே இதோட முழு சக்தி மகா சிவராத்திரி மட்டுமே கிடைக்கும். அதே சமயம் நூற்றி ஐம்பது டிகிரி கோண மாற்றத்தில் நடக்கும் இந்த நிகழ்வு. இதை புரியும்படி சொல்லுவேன்னா, ஈதர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பூமியை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். அன்று பூமி, நிலா, சூரியன் ஆகியவை மூன்றும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது நமது இந்தியா நேரத்தின்படி இரவு பனிரெண்டு பதினைஞ்சு முதல் பனிரெண்டு நாற்பத்தைந்து வரை இந்த நிகழ்வு அதிகமாக நடக்கும். உச்ச இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு தூங்காமல் விரதம் இருந்து முதுகை நேராக வைத்து விழித்திருந்து தியானம் செய்தால் மிக மிக நன்று, சிறப்பு. இந்த ஈதர் சக்தி உச்சந்தலையில் உள்ள சகசரா சக்கரத்தின் வழியாக உடலுக்கு செல்லும். நமது டிஎன்ஏயில் உள்ள கெட்ட கர்மாவை அழிக்கும் வல்லமை உள்ளது. ஈதர் கதிர் வந்து இரவு ஒன்பது மணி முதல் நடு இரவு இரண்டு மணி வரை அதிகமான சக்திகள் கொண்டு இருக்கும். இந்த ஈதர் சக்தியை தான் ஈசன் என்று அழைக்கிறார்கள். ஈதர் ராத்திரி சிவராத்திரி என்றும் அழைக்கிறார்கள்.